ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
தை மாதத்தில் புது வீடு கட்டி குடியேறுவது, தற்போது இருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீட்டிற்கு செல்வது போன்ற சுப காரியங்கள் பலரும் செய்வார்கள். ஆனால் நாம் புதிதாக குடியேறப் போகின்ற வீட்டிலும் தற்பொழுது இருப்பதைப் போலவே அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, செல்வ வளம், நிம்மதி, வளர்ச்சி ஆகியவை நமக்கு கிடைக்க முக்கியம் இல்லையா? அதற்கு புது வீட்டிற்கு குடியேறுவதற்கு முன் செய்ய வேண்டிய சில முக்கியமான காரியங்கள் உள்ளன. அவற்றை செய்வதற்கு மறந்துவிட வேண்டாம். வீடு மாறும்போது வீட்டிலுள்ள பொருட்களை எல்லாம் எடுப்பதற்கு முன்பாக எலுமிச்சம் பழத்தை வலது கையில் வைத்துக்கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். வலது கையில் சாம்பிராணியுடன் எலுமிச்சை பழத்தையும் வைத்துக்கொண்டு குல தெய்வத்தை நினைத்து மனதார நன்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வீட்டில் நீடித்து வந்த அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் பூஜை புனஸ்காரங்கள் செய்ததன் மூலம் கிடைத்த நன்மைகளும் குடியேறப் போகும் புது வீட்டிற்கு வர வேண்டும். இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீட்டு குல தெய்வமும் காவல் தெய்வம் இஷ்ட தெய்வம் எங்களுடனேயே புது வீட்டிற்கு வந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். வழிபட்ட பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை அப்படியே எடுத்துச் சென்று புதிதாக குடியேற உள்ள வீட்டின் பூஜை அறையில் கொண்டு போய் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு சாமி படங்கள், அடுப்பு உள்ளிட்ட மற்ற பொருட்களை எடுத்து வந்து வைக்க வேண்டும். காசி, ராமேஸ்வரம் போன்ற புனித தலங்களில் இருந்து கொண்டு வந்த தீர்த்தம் வீட்டில் இருந்தால் முதலில் அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து சுத்தப்படுத்திய பிறகு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பால் காய்ச்சல் வேண்டும். அதற்கு பிறகு ஏற்கனவே குடியிருக்கும் வீட்டிலிருந்து பொருட்களை எடுக்க வேண்டும். வீடு கட்டி குடியேறுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, அன்னதானம் செய்வது, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்வது, ஹோமங்கள் செய்வது, புதிய பதவி அல்லது வேலை ஏற்பது ஆகியவற்றை ஜென்ம நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்வது மிக மிக சிறப்பானதாகும். புதிதாக கட்டிய வீட்டிற்கு மாடி செல்ல படிகள் கட்டியவுடன் உரிமையாளர்கள் உடனடியாக ஏறிவிடக்கூடாது. முதல் படியில் விநாயகரையும், இரண்டாவது படியில் பராசக்தியையும், மூன்றாவது படியில் சிவபெருமானையும் வேண்டிக் கொண்டு கோவிந்தா என வாய்விட்டு சொல்லியபடி வலது காலை வைத்து மேலே ஏறி செல்ல வேண்டும். இப்படி செல்வதால் வீட்டின் உரிமையாளர் அடுத்தடுத்து வளர்ச்சி பெற்று வாழ்க்கையை மேல் நோக்கி செல்வார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.